கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். பாச உணர்வு ஞானத்துக்கு தடையாக இருக்குமா? இருக்குமா? பாசம் இருந்தால் தான் நீங்கள் ஞானத்துக்கு பக்கமே போக முடியும். பைத்தியக்கார பசங்க தான் சும்மா சொல்லிட்டானுங்க, அது பாச வலை அந்த வலைன்னெலாம். ஒரு அம்மாவை நேசிக்கிறதுனால மட்டும்தான் பொண்டாட்டியை நேசிக்க முடியும். ஏன்னா அவனுக்கு நேசிக்கிறது நேச்சுரல். அவன் மட்டும்தான் என்ன பண்ணுவான், நேசிப்பான். அம்மாவை நேசிக்கிறவனால மட்டும்தான் நீங்கள் பார்க்கலாம் எங்கேயுமே. அப்போ நேசிக்கிறது அவனுடைய நேச்சுரலாக இருக்கும். பாசன்றது என்னன்னா, இன்னொருத்தர் மேலே நான் வந்து கருணையாகவும் அவங்கள வந்து கவனமாகவும் இருக்கணும்னு நினைக்கிறது. அவங்க என்ன செஞ்சாலும் விட்டு கொடுத்து அவங்கள வாழ வைக்கணும்னு நினைச்சா அது பேர் என்ன? பாசம். பிள்ளைங்க மேலே வர்றதுல என்ன பாசம்? அவன் தப்பாக சொன்னாலும் அசிங்கமாக சொன்னாலும் முடி கொட்டுற அளவுக்கு மாமியார் திட்டினாலும் யார் தான் நம்பா? நான் ஒரு நல்ல அம்மான்னு சொல்லணும் அவங்ககிட்ட. அவகிட்ட போய் சொன்னோம், டேய் நான் கிராப் வெட்டினா நல்ல அம்மாடி, வெள்ளைக்காரி மாதிரி இரு நல்ல அம்மா, நான் தமிழச்சி, இது என்ன தான் ஆயிரம் பேசுனாலும் நல்லா நல்லது கிடையாது. இதெல்லாம் எதனால் ஏற்பட்டதே? பாசம்தான். நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும்னா அன்பு, கருணை, பாசம், நேசம்லாம் இதெல்லாம் இருந்தால் என்ன பண்ணுவீங்க? முன்னேறுவீங்க. இதெல்லாம் இல்லைன்னா டம்மி பீஸ் ஆகிடுவீங்க. இல்லை என்ன இதெல்லாம் எப்படி இருப்பீங்க? வெறும் காலி பெருங்காய் டப்பாவாகிடுவீங்க. நிறைய பேர் டப்பாவாயிட்டு தான் நமக்கு பேசியிருந்துக்கிறானுங்க, எல்லாம் டப்பாவாயிடுங்க, முட்டை கூட ஆமாம் டப்பா டப்பாவாக சுற்றினுங்க. ஆமாம், ஒரு வெள்ளை கலரில் துணியை போட்டுங்க, இல்லை கருப்பு கலரில் போட்டுங்க, காவி கலரில் போட்டுங்க, சுற்றி கிடக்கலான்னு. நோ நோ நோ, கடவுள் சிரிப்பான். இல்லை வெறும் டப்பா இருக்குது ஏன்டா இதெல்லாம் குத்த உள்ளன்ட்டு, இவ்வளோ பேர்பஸ் குத்துக்கிற என்னடா நீங்கள் ஒன்றுத்துக்கு யூஸ் பண்ணாமன்ட்டு. ஸ்ரீகுமரன் ஒரு தம்பி, என்னுடைய இது ஒரு அண்ணன், என்னுடைய பெரியனா இருப்பான் அவன். எனக்கு கிளாஸ் இது என்னுடைய அப்ரண்டிஸ் காலத்துலேருந்து என்ன கூட ஐசிஎஃப்ல வேலை செஞ்ச காலத்துலேருந்துலாம் எங்களுக்கு அவனுக்கு ஒரு நிறைய அடிக்கடி தருங்க வரும். அவன் சொன்னேன், நான் ரெண்டு விஷயத்துக்கு யூஸ் பண்ணலான்னு இருக்கிறேன் 21, நீ ஒரே வாரத்துக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணணும்னு நான் என்ன பண்ண முடியும்? எப்போ பாசம் வரும்? எப்பயோ எப்போ யூஸ் பண்ணுவ வாழ்க்கையை? பாசமாக இருந்தால் தான். அப்போ தான் நீ நன்றி சொல்லுவ. இறைவா எனக்கு இப்படி ஒரு குழந்தை கொடுத்துக்கிற, ஆணோ அல்லது பெண்ணோ, அதை தூக்கி கொஞ்சம் போது உனக்கு எவ்வளோ இருக்கும் உள்ளுக்குள்ள? இல்லைன்னா என்ன தெரியும் உனக்கு? டப்பாவாக சுற்றி நிற்ப. புரியுதா? அந்த குழந்தை அழும்போது உனக்குள்ள ஒரு வெறுப்பு வரும். தனியாக எப்படி அழுது பாருன்னு. கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி என்ன சொன்னேன்? எப்படி ஒரு குழந்தை குத்தேன்னு சொன்னேன். அப்புறமா என்ன சொல்கிறேன்? இப்போ இன்னும் சண்டை போட்டுச்சேன்னா சாமியார் என்கிட்ட போய் கேட்பேன், இது மாதிரி என் பொண்ணு சரி கிடையாது, அண்ணன் வழக்கு தின்றாங்களே என்ன, எவ்வளோ தூத்துக்கு வெறியான, எதனால இதெல்லாம் வெறியான? எல்லாம் என்ன தான் அன்பினாலே உண்டாகும் இன்ப நிலை, அதை அழிந்திடாத தீபமாக்கும் பாசவலை. இப்போ அந்த கண்ணாடி உள்ள லைட் ஏறி வச்சானுங்கல்ல, அந்த கண்ணாடி தான் பாசம்.
வேணுமா வேணாவா? ஞானத்துக்கு தடையாது. ஞானத்தின் ஆரம்பமே அன்பா இருக்கிறது தான், பாசமாக இருக்கிறது தான், கருணையாக இருக்கிறது தான், நேசமாக இருக்கிறது தான். அவனுக்கு தான் கடவுள் புரியும். புரியுதானா சொல்கிறேன்ட்டு? அதனால் உங்கள் மனைவி குழந்தையெல்லாம் நேசிங்க. கணவன் மனைவிமா சந்தோஷமாக வாழுங்க. இல்லை அண்ணன் தம்பி மாமா மச்சான் சொந்தமாக இருங்க. எல்லாத்தையும் விட்டு என்ன பண்ண போறீங்க? இல்லை இந்த பூமியில் நிற்கிறீங்க, பூமிக்கு நன்றி சொல்லுங்க. ஆணாவோ பெண்ணாவோ மலர்ந்துருக்கிறீங்க, நன்றி சொல்லுங்க. பசி எடுக்குது, நல்லா சாப்பிடுங்க. புரியுதா? பொண்டாட்டி புள்ளிய நல்லா வச்சுங்க. பணமா வேணுமா? ரைட் ராங்கெலாம் இருக்க தான் செய்யும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நர்ஸு பொண்ணு நோ சொன்னா, டாக்டர் பொண்ணு, காதலி, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 4 பேர் ஏமாத்தினா என்ன? இப்போ அஞ்சாவது ஆள் யாரோ காப்பாற்றுங்கிறாங்க. நாலு மோசமானவங்களை பார்த்தா என்ன பிரச்சனை? என் வாழ்க்கையில் நிறைய பார்த்துக்கிறேன். எத்தனை பெண்களை கடந்து இருப்பேன் அப்படிலாம் சொல்கிறாங்க தானே, என்ன பிரச்சனை? யோ வீடியோவில் பேசிங்கிறடா, இருந்துன்னு போட்டோமே, நீங்கள் நல்லவங்களாவே இருங்க, நான் மோசமானவனாவே இருக்கிறேன், என்ன இப்போ பிரச்சனை? அது ஏன் பிரச்சனை? அது ஏன் பிரச்சனை சார்? உங்களுக்கு 1000 இருக்கட்டும், நீ 1001 என்ன இப்போ 1000 தலை வாங்கினேன், அபூர்வ சிகாமணி படம் பார்த்துக்கிட்டே இல்லையா? நான் எதுக்கும் அசரத்து இல்லைன்னு முடிவு பண்ணிக்கிறேன். என்ன கொண்டாட்டம் என்னுடைய பிறப்புரிமை, என்ன பிரச்சனை? வந்தால் வரவு வைப்பேன், என்ன இப்போ 101 101 101 102 102 102, என்ன பிரச்சனை? புரியுதா என்ன சொல்றது? எதுக்கு எல்ல காற்றுக்கென்ன வேலி, கடலுக்கு என்ன மூடி, இல்லை எதை வச்சு மூட முடியும்? உன் உள்ள அப்படிதான், கடவுள் அப்படிதான் நம்மளை செஞ்சுக்கிறாரு. உங்களுக்கு புரிஞ்சா பாருங்க, ஒத்துக்கா கட்டி நீங்க உத்தம சீடராகவே வந்து செத்து போங்க, யார் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் ஒன்றும் உதவாது, டப்பாவே வந்துட்டு போங்க, என்ன இப்போ பிரச்சனை? உன்னை டப்பாவை பொறுத்தரு கடவுளே. மூக்கு கீழே எதுக்கு? புருவங்கள் இறங்கி மீசையானது எதுக்கு? வயிற்றுக்க. நம்ம இஷ்டமா என்ன பண்ணிக்கலாம், ஒரு நாள் வயிற்றுக்கலாம், ஒன்று அதுவும் வயிற்றுக்கவும் சரி, தப்பு கிடையாது, அதுவும் இஷ்டம். ஆனால் என்னதான் ஆகும் அது? மீசை வச்சவங்களுக்கெல்லாம் எதிரி ஆகிட்டு போறீங்க, அல்மா கமெண்ட் எழுத போறீங்க. மீசை வச்சுக்கோ, இல்லை வச்சுக்கோ, வைக்காம இரு, மழி அல்லது இது பண்ணிக்கோ, வளர்த்துக்கோ, அதுவும் இஷ்டம். ஆனால் கடவுள் என்ன தான் பண்ணிக்கிறார் நம்மள. அதனால் பாசம் தான் இறைவனை அடைவதற்கான அடிப்படை. புரியுதா? இல்லைன்னா தாலி கட்ட போனா போய் தடுத்து ஆட்கொண்டு இட்டுன்னு வந்து இன்னும் 2 பேர் குத்துக்கிறாரு வச்சுடா. அந்த 2 பேரும் என்ன அவ வேணா வா, உனக்கு 2 பேர் தரேன், ஒத்தி கட்டி என்ன பண்ண போறோம், கமான். இதெல்லாம் கதையை சொல்லி வச்சு நான் தெரியுமா உனக்கு? நல்லது தெரியாத வரைக்கும் இல்லை, என்ன மாதிரி மோசக்காரன் ஆகிடுவேன். நீ நல்லவனாவே இரு. எல்லாத்தையும் எல்லாரும் என்ன பண்ண முடியாது. ஏன்னா என்னோட சீடங்களாங்கிறாங்க, ரொம்ப உன்னதமானவங்களாங்கிறாங்க. ஜெயராமனையா இருக்கிறாரு, அவர் திரும்பி கூட பார்க்க மாட்டார். எப்பேற்பட்டவங்க போனாலும் சரி திரும்பி பார்க்கவே மாட்டார். நான் வேணா ஆணித்தரமா அடிச்சு எழுதி தரேன், யாருன்னா நீங்க என்கிட்ட வந்து ஜெயராமையை திரும்பி பார்த்தான்னு வச்சுக்க, உங்களை திட்டுவேன். யார் அந்த மாதிரி வல்லியவர் நோ. அதே ராமலிங்கத்தை சொல்லுங்க, கேமரா எடுத்து வந்து கீழே வச்சுங்க சொல்லுவாங்க.
மாதிரி பலர் பார்த்துக்கிறேன் நான். புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? கேமராவை ஆன் பண்ணி கீழே போட்டு ஏத்துருவாயா. இந்த மாதிரி பலர் இருக்கிறாங்க இங்க. டிசைன் டிசைன் இதெல்லாம் யார்? இவங்களெல்லாம் நான் என்ன பண்ணுகிறேன் இப்ப? நீ என் கூட எப்படி பேசிக்கிற? பாசமா இல்லையா என் பார்வை? அவன் பூவிரியும் சோலையிலே மணப்பான், இசை பூங்குழலில் கீதமென இனிப்பான். அப்படித்தானே? குளிர் மேகமென தாகத்தையே தணிப்பான், பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான். புரியுதா? யாருக்கு கடவுளே? என்ன பண்ணு, வீடியோவில் கண்ணை அப்படியே பெருசு பண்ணி பாரு என்ன ஆகுதுன்ட்டு. எனக்கு பாசங்க சொன்னும் போது அப்படி ஈரமாயிட்டு இருக்கும். புரிஞ்சுச்சா என்ன சொல்றேன்னு? எப்படி வாழலாம்? அவ்வளோதான். எதிராளி லூஸாக இருந்தால் என்ன பிரச்சனை? அவளுக்கு தெரியல நம்மள என்ன பண்ண முடியும். அவன் முட்டாளாவோ, அது அவ பிரச்சனை இல்லை, அவன் முட்டாள்.
உருக்கமா ஏதாச்சும் காட்சி பார்த்தோம்னா கண்ணுல தண்ணி வந்தது இல்லையா?
ஆமா வரணும்.
அது
இல்லை அப்படித்தான் அதை செஞ்சுக்கிறாங்க, அப்படித்தான் இருக்கணும்.
பக்கத்துல இருக்கவங்க சொல்றாங்க நீ பலகீனமா இருக்க அப்படின்னு சொல்றாங்க.
இருந்துன்னு போறேன்னா இப்ப பலகீனமாக தான் இரு, என்ன இப்ப எப்படியும் ஆடின்னு தான் இருக்க போற. அங்கே போய் ஆட தானே போற, கொஞ்சம் பலகீனமா ஆட. எல்லாத்தையும் சந்தோஷமா மாத்தியா? அங்க போய் ரிஜிடாவா இருக்க முடியும்? பலகீனமா இருந்தா என்ன பண்ண முடியும்? புரியுதா உனக்கு? இப்ப எப்படி இருக்கணும் நம்ம சொல்லியா? பலகீனமா இருந்தா தான் எதனா பண்ண முடியும். பலமா இருந்தா என்ன ஆயிடுவே? புரிஞ்சுச்சா இல்லையா? உரியெல்லாம் விட்டுரு, இன்னும் அடல்ட்ஸ் ஆகலன்னு அர்த்தம். பலகீனமா இருக்கிறாங்களா? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.